வணக்கம் தலைமைகளே. இன்று வெள்ளிக்கிழமை பத்தொன்பதாம் தேதி ஒன்பதாவது மாதம் செப்டம்பர் மாதம் இருபத்தைந்தாவது வருஷம். இஸ்ரேல் மற்றும் அரபு நாடுகளுக்கு இடையேயான போர், இன்றைய போர். ஏன் தேதியை குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, ஏகப்பட்ட அரபு நாடுகளை இஸ்ரேல் போய் தாக்குதல் நடத்துகிறாங்க. இன்னைக்கு யாரோட சண்டை போட்டாங்க, தாக்குதல் நடத்துறாங்கன்னு பார்க்கலாம். இன்னைக்கு இஸ்ரேல் வந்து இரண்டு நாடுகள் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஒன்று லெபனான், மற்றொன்று காசா. ரொம்ப சந்தேகமா இருக்கும், எதுக்கு இந்த லெபனானை தொடர்ச்சியாக இஸ்ரேல் தாக்குதல் நடத்துகிறார்கள் என்று சொல்லி. லெபனான் சும்மாதானே இருக்கு, ஏன் போய் இவங்க அடிக்கிறாங்க அப்படின்னா, லெபனான் என்று பேசுவது தவறு, தெற்கு லெபனானை தாக்குகிறார்கள் என்றுதான் நம்ம சொல்லணும். தெற்கு லெபனான் என்பது லெபனானுக்குள் ஒரு லெபனான். சில வருஷத்துக்கு முன்னால தனியான ராஜாங்கமே நடத்தினாங்க. அங்க வந்து ஹிஸ்புல்லா பயங்கரவாத குழு அங்க இருந்தது தெற்கு லெபனான்ல. தனி இராணுவம், தனி பத்திரிகை துறைகள், தனி சட்டங்கள். லெபனானுக்குள் ஒரு லெபனானை தான் அவங்க செயல்பட்டு வந்தாங்க. யாராலும் எதுவுமே செய்ய முடியாத ஒரு பயங்கரவாத அமைப்பாக தான் அந்த ஹிஸ்புல்லா அங்கே இருந்தது. இதுக்கு முன்னால் லெபனான் கூட போர், முழு அளவிலான போர் வரும்போது ஐநா தலையிட்டு சமாதானம் பண்ணி சண்டை நிப்பாட்டுவாங்க. தொடர்ச்சியாக ஐநா சொன்னது, லெபனானுக்குள் லெபனான் இராணுவத்தை தவிர காவல்துறையை தவிர யாரும் ஆயுதங்கள் வைத்திருக்க கூடாது, ஆயுதங்களை மொத்தமாக சரண்டர் செய்துவிட்டு தனி மனித வாழ்க்கைக்குள்ள வரணும்னு சொல்லி தான் ஐநாவுடைய தீர்மானமே இருக்கு. ஆனால் அதெல்லாம் ஹிசபுல்லாவை கட்டுப்படுத்தலை. ஐநாவுக்கும் அவங்க பயப்படல, லெபனான் அரசாங்கத்துக்கும் பயப்ப பயப்படல. தனியான ஒரு தெற்கு லெபனான் சொல்லி ஒரு அரசாங்கமே நடத்துனாங்க. இது எல்லாமே அதன் தலைவன் ஹாசன் நஸ்ருல்லா கொல்லப்படும் வரை. அவனை கொன்ன பிறகு எல்லாமே மா தலைகீழ மாறிப்போச்சு அந்த பகுதியிலே. இப்போ வந்து அந்த ஹிசபுல்லாங்கிறது கடைசி நொடி இழுத்துக்கிட்டு இருக்கு அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கின்ற ஒரு பயங்கரவாத அமைப்பு தான். ஆனாலும் அது பயங்கரவாத அமைப்பு தான். இப்போவுமே அதுக்கு ஒரு தலைவன் இருக்கான். இப்போ ஹிசபுல்லாக்கு ஹாசன் நஸ்ருல்லா கொல்லப்பட்ட பிறகு அதுக்கப்புறம் இரண்டு தலைவர்களை வந்தவங்களை கொன்னுட்டாங்க இஸ்ரேல். இப்போ ஒரு தலைவன் வந்திருக்கான். அவன் லெபனான்ல இல்லை, ஈரான்ல இருந்து டெலிவிஷன் மூலமாக கேசட்ல பதிவு பண்ணி கொடுப்பான். அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கான். இன்னும் அந்த அமைப்பு ஒரு இருபது சதவீதம் இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த அமைப்பின் மீது தான் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துறாங்க. அந்த அமைப்பின் மீதம் இருக்கும் பயங்கரவாதிகள் இரண்டு சக்கர வாகனத்தில் செல்லும் போது அல்லது கார்களில் கும்பலாக செல்லும் போது அவர்களின் ஆயுத கிடங்குகள், மிகப்பெரிய அமைப்பு முதல்ல ஹிஸ்புல்லா, அதோட இன்னும் மிச்சம் இருக்கின்ற ஆயுத கிடங்குகள், ஆயுத உற்பத்தி தொழிற்சாலைகள், இதெல்லாம் தான் இப்ப தொடர்ச்சியாக இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி கொண்டிருப்பது. இப்போ வந்து அமெரிக்கா வந்து லெபனான் அரசாங்கத்துக்கு ஒன்று சொல்லியிருக்காங்க, வருகின்ற டிசம்பர் மாசத்துக்குள்ள அங்க இருக்கிற பிற ஆயுத குழுக்கள் எல்லோருமே ஆயுதங்களை கீழே போட்டணும், லெபனான் இராணுவம் காவல்துறை மட்டும்தான் ஆயுதங்கள் வச்சிருக்குன்னு சொல்லி அமெரிக்கா மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்காங்க.
ஹிஸ்புல்லாவை தவிர பிற அமைப்புகள், பயங்கரவாத அமைப்பாங்க இருந்தவங்க ஆயுதங்களை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, தொடர்ச்சியாக கொடுக்குறாங்க. ஹிஸ்புல்லா இப்ப வரைக்கும் அந்த இருபது சதவீதம் மிச்சம் இருக்கு. அந்த மிச்சம் இருக்க அமைப்பும் நாங்கள் ஆயுதங்களை ஒப்படைக்க மாட்டோம், தாங்கள் தொடர்ச்சியாக இப்படிதான் இருப்பாங்கிறாங்க. அதனால தான் தெற்கு லெபனானுக்குள் உளவுத்துறை தகவலின் அடிப்படையில் எங்க மிச்சம் மீதி இருக்காங்களோ அதன் மீது தொடர்ச்சியாக இஸ்ரேல் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இப்படிதான் புரிஞ்சுக்கணுமே ஒழிய இஸ்ரேல் போய் லெபனானை தாக்குறாங்கன்னு சொல்லி பேசக்கூடாது. ஹிஸ்புல்லா என்பது சியா பிரிவு இஸ்லாமிய பயங்கரவாத குழு. அது ஏன் ஒரு பெரிய ராஜாங்கமே நடத்தியவர்கள் ஹிஸ்புல்லா முன்னால ஹமாஸ் என்பது குட்டி குழந்தையை போன்றது. அது மட்டுமல்ல, அந்த பகுதியில் உள்ள பிற நாட்டு இராணுவமே ஹிஸ்புல்லாவோட சண்டை போட பயப்படுவாங்க. அப்படி இருந்த ஹிஸ்புல்லா ஏன் ஒண்ணுமே இல்லாம இப்படி சிதைந்து போயிட்டாங்க, ஒண்ணுமே பதிலடி தாக்குதல் நடத்த முடியாம இப்படி தொய்வான நிலைக்கு போனாங்க அப்படின்னா முதல் காரணம் அதனுடைய தலைவன் ஹாசன் நஸ்ருல்லாவை கொன்னது. அது மிக முக்கிய காரணம். இரண்டாவது, இந்த ஹிஸ்புல்லாக்கு பின் புலமாக இருந்த ஈரானை தாக்கி வலுவிழக்க வைத்தது இஸ்ரேல். ஈரானின் மீது கடுமையான தாக்கி கடுமையான தாக்குதல் நடத்தி ஈரான் இராணுவ ரீதியாக நல்லாவே வலுவிழந்து போயிட்டாங்க. இன்றைய நிலைமைக்கு ஈரான் தன்னை காத்து கொள்வதே மிகப்பெரிய விஷயம். இப்போ வரைக்கும் ஈரானுக்குள்ள உள்நாட்டு போர், இப்ப இருக்க அந்த அரசுக்கு எதிராக, கொமேனி அரசுக்கு எதிராக உள்நாட்டு போர் வரும்னு சொல்லி தினம் தினம் நொடிப்பொழுது பயந்துகிட்டு தான் இருக்காங்க. இந்த சமயத்துல அவங்க இப்படி நாடுகளை தாண்டி உதவி செய்வதற்கான வாய்ப்புகளே கிடையாது. ஈரான் வலுவிழந்தது. அதுபோக சிரியா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இதுக்கு முன்னால சிரியாவில் இருந்த ஆட்சியாளர்கள் பாசர் அல் ஆசாத், இந்த ஹிஸ்புல்லாவுடைய பாதுகாவலர் இருந்தவர், அந்த ஆட்சி மாற்றப்பட்டது. இது ரெண்டாவது காரணம். மூன்றாவது, அந்த பேஜர் தாக்குதல். இது வந்து சாதாரணமாக எடுத்துக்கிறோம், ஒரு மிகப்பெரிய உலகம் காணாத தாக்குதல் பேஜர் தாக்குதல். இஸ்ரேலுடைய உளவுத்துறை ஹிஸ்புல்லா மேல் நடத்தினது. டசன் கணக்கில் கொல்லப்பட்டாங்க அப்படிம்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு உள்ள ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள் சம்பவ இடத்தில் கொல்லப்பட்டாங்க. ஆனா மூவாயிரம் பேர் பேஜர் வைத்திருந்தவர்கள் ஊனமுற்றவர்களாக மாறிப்போனார்கள். எல்லாமே ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள், தளபதிகளாக அதில் இருப்பாங்க. இந்த பேஜருங்கிறது இடுப்புல இருந்த பொருள் ஒன்று, அதை கையில் எடுக்கும்போது வெடிச்சிருக்கு, எல்லாமே கைகள் ஊனமாய் போயிருக்கு, விரல்கள் இல்லை, இடுப்புகள் உடஞ்சு போயிருக்கு. இப்படி ஒரு கொடுமையான ஊனமாயிருக்காங்க மூவாயிரம் பேர். இது முக்கியமான காரணம். நாலாவது, இப்பொழுது லெபனானுக்கு அதிபராக வந்திருக்கும் நபர் ஜோசப் ஆன் அப்படிம்பாங்க. அவர் ஒரு கிறிஸ்துவர், இராணுவ வீரர், படிப்படியாக இராணுவ தளபதியாக வந்தவர், ஒரு கொடுங்கோல் மிக்க இராணுவ தளபதியாக பணியாற்றியவர். ரொம்ப அவருடைய இராணுவ இரு இராணுவத்தில் இருந்த சமயம் வந்து அந்த இராணுவம் மிக கொடுமையாக தாக்குதல் நடத்தியது. அதுக்கு எல்லாம் காரணமாக இந்த ஜோசப் ஆனதான் சொல்லுவாங்க. இன்றைக்கு அவர் அதிபராக வந்திருக்கார், அவர் கிறிஸ்தவரும் கூட. இப்போ அவர் வந்து மிக கடுமையாக லெபனான் இந்த ஹிசபுல்லா மீது அவரே தாக்குதல் நடத்துறாரு. இஸ்ரேல் நடத்துகின்ற அத்தனை தாக்குதலுக்கும் கிட்டத்தட்ட முழு சம்மதம் கொடுக்கிறார். வெளியே வந்து பேசுறாங்க, இஸ்ரே இஸ்ரேல் வந்து லெபனானுக்குள்ள வந்து தாக்குதல் நடத்துறாங்க, இது தப்புன்னு சொல்றாங்க, இறையாண்மையை அவ அவமதிக்கும் செயல்னு சொல்லுவாங்க. உள்ளு உள்ளுக்குள்ள ஜோசப் ஆன் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம செய்ய முடியாததை, நம் தேசம் செய்ய முடியாததை, ஐநா சபை செய்ய முடியாததை இஸ்ரேல் இராணுவம் செய்கிறதுன்னு சொல்லி அதை வந்து அவர் அனுமதிக்கிறார்னு தான் சொல்லணும். அதன் பேரில் தான் இவ்வளோ பெரிய தாக்குதல் தொடர்ச்சியாக தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லா இராணுவ கட்டமைப்பு மீது நடத்தப்படுகிறது. இந்த ஜோசப் ஆன் ஜோசப் ஆன் அவர்கள் சரியான சமயத்தில் இந்த லெபனானுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் சொல்லலாம். தொடர்ச்சியாக அவர் ஆட்சி செய்வார் என்றால் விரைவில் லெபனான் நமது பாரத தேசத்தை போல ஒரு மதசார்பற்ற ஜனநாயக ஒரு வல்லரசான நாடாக மாறிப்போகும். ஒரு இன்பம் இன்பத்தோடு அந்த மக்கள் வாழலாம். அப்படியே ஜோசப் ஆன் மாத்துவார் நிச்சயமா. அதோட மக்கள் தொகை மத அடிப்படையில் பார்த்தாலே உங்களுக்கு புரியும். லெபனான்ல வந்து ஐம்பத்தி மூன்று சதவீத இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய அரபுகள் வசிக்கிறாங்க. ஐம்பத்தி மூணு. அதுல சரி பாதி பாதி இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சுன்னு சொல்லி சியா பிரிவு, சன்னி பிரிவு இஸ்லாமிய அரபுகள் வசிக்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டு சதவீதம் கிட்டத்தட்ட பாதிக்கு அந்த பாதி வந்து கிறிஸ்தவ மக்கள் வசிக்கிறாங்க. அங்க அரபு மக்கள் வந்து ஐம்பத்தி மூணு சதவீதம் வசித்தாலுமே இரண்டு பிரிவு சரிபாதியா இருக்கு. கிறிஸ்துவ மக்கள் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்காங்க. ஒரு ஒரு அழகான மத அடிப்படையா அடிப்படையிலான மக்கள் வசிக்கின்ற நாடு லெபனான். நிச்சயமாக இஸ்ரேல் இந்த தாக்குதலை தொடர்ந்து தொடர்ச்சியாக நடத்தி இந்த ஹிசபுல்லாவை முற்றாக வலுவிழக்க வைத்து அதை பூஜ்ஜியமாக்கி விட்ட பிறகு ஜோசப்பான் தொடர்ச்சியாக ஆட்சி செய்வார் என்றால் நிச்சயமாக வரும் காலங்களில் லெபனான் ஒரு நிச்சயம் ஒரு சொர்க்கமாக, மக்கள் இன்பமாக, அனைத்து மக்களும், அரபு மக்கள், கிறிஸ்தவ மக்கள், மீதம் இருக்கும் சிறுபான்மை மக்கள் சந்தோஷத்தோடு வாழ வாழும் நாடாக மாறும். இதுதான் லெபனான்ல இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துவதற்கான காரணம். லெபனான் இஸ்ரேல் போர்கிறது இப்படிதான் பார்க்கணும். அடுத்து காசா. காசால நேற்று நான் பதிவு பண்ணும்போது நான்கு இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் காசாவினில் கொல்லப்பட்டார்கள். கடைசி நிமிட செய்தி நான் சொன்னேன், இரண்டு பேர் இரண்டு இராணுவ வீரர்கள் ஜோர்டான் எல்லையில் சுட்டுக் கொல்லப்பட்டாங்கன்னு சொன்னேன். ஜோர்டான் எல்லையில் சுட்டுக் கொல்ல இராணுவ வீரர்கள் இரண்டு பேர் சொல் சுட்டுக் கொல்லப்பட்டதால் ஜோர்டானின் எல்லையை இஸ்ரேல் முற்றாக மூடிவிட்டாங்க. அது அது வழியாக வருகின்ற உதவி பொருட்கள், இந்த காசா மக்களுக்கு செல்லுகின்ற உதவி பொருட்கள் எல்லாத்தையுமே முற்றா நிப்பாட்டிட்டாங்க. மறு அறிவிப்பு வரும் வரை அந்த கேட், அந்த வாசல் மூடிதான் இருக்குன்னு சொல்லி முடிச்சுக்கிட்டாங்க. காசால இந்த நான்கு இராணுவ வீரர்கள் ஏன் கொல்லப்பட்டாங்கன்னா, அவங்க வீதிகளில் காசா நகரத்தில் செல்லும் போது தெருவோரம் இருக்கும் வெடிகுண்டுகளால், ஐஇடிம்பாங்க, இம்ப்ரூவைஸ்டு எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ் அப்படிம்பாங்க. இது ஒரு யுத்த இடங்களில் ஒரு கொடுமையான ஆயுதம். இது இதுக்கு ஒரு உருவம் கிடையாது. ஒரு வெடிகுண்டு அப்படின்னா நமக்கு ஒரு உருவம் கண் முன்னால வரும். துப்பாக்கி தோட்டா அப்படின்னா ஒரு உருவம் வரும். கத்தினா ஒரு உருவம் வரும். ஆனா இதுக்கு உருவமே கிடையாது. எந்த உருவத்தில் வேணாலுமே வேண்டுமா, எந்த உருவத்தினாலும் இந்த வெடிகுண்டுகள் வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த காசா நகரம் ஹமாஸ் பேடி பயங்கரவாதிகளின் நகரமா இருந்தது. விதவிதமான வடிவங்களில் இந்த வெடிகுண்டு பொருட்கள் சாலையோரம் இல்லை வீடுகளுக்குள்ள இருக்கும். இது ஏதோ சாதாரண பொருள் தாண்டி போனாங்க, இராணுவர்கள் தாண்டி போனாங்கன்னா அவர்கள் தாண்டும் போது மறைந்திருக்கும் இந்த பேடி பயங்கரவாதிகள் அதை வெடிக்க வைத்து சிதற வைப்பாங்க. இப்படி மாட்டிக்கிட்டது தான் நேற்று அந்த நான்கு இராணுவ வீரர்கள் வீர மரணம் அடைஞ்சது. இன்றைக்கு வந்து ஐநா சபையில் ஒரு தீர்மானம், உடனடியாக காசாவில் இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்த நிறுத்த வேண்டும், உடனடியாக நிறுத்தணும், நிவாரணப் பொருட்களை உடனடியாக கொடுக்கணும்னு சொல்லி தீர்மானம் உலக அளவில் கொண்டு வரப்பட்டது. அமெரிக்கா என்ற ஒற்றைக்கு ஒரு நாடு கையை தூக்கி இந்த தீர்மானம் வராத மாதிரி நிப்பாட்டிட்டாங்க. அமெரிக்காவிலிருந்து வந்திருந்த ஒரு பெண் பிரதிநிதி ஐநா சபையில கைகளை உயர்த்தி இந்த தீர்மானத்தை நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொன்னாங்க. இந்த ஐந்து நாடுகளில் நிரந்தர உறுப்பினர்கள் ஐந்து நாடுகளில் ஒன்றான அமெரிக்கா எதிர்த்ததால் இந்த தீர்மானம் தோல்வியுற்றது. இது ஆறாவது தடவை அமெரிக்கா தன்னுடைய வீட்டோவை உபயோகப்படுத்துவது. இந்த உடனடியாக சண்டை நிறுத்தம் வேண்டும் அப்படின்னு உலகமே சொல்லும்போது ஆறாவது தடவையாக அமெரிக்கா நிப்பாட்டி காட்டியிருக்காங்க வெற்றிகரமாக. நிச்சயமாக அமெரிக்காவை பாராட்டலாம். உலகமே ஒரு திசையில செல்லும் போது இந்த சின்னம் திரு இஸ்ரேலுக்கு தோளோடு தோள் நின்று இந்த ஒப்பந்தத்தை வராதபடி செஞ்சிருக்காங்க. இதுக்கு அமெரிக்கா ஒரு நல்ல காரணத்தை கூடயே அந்த பிரதிநிதி, பெண் பிரதிநிதி பேசினாங்க. இந்த கண்டன தீர்மானத்தில் இஸ்ரேல் வந்து உடனடியாக தாக்குதலை நிறுத்த வேணும்னு சொல்றீங்க. அதே சமயத்துல இந்த ஹமாஸை கண்டித்து ஒரு வரி கூட அதில் இல்லை. ஹமாஸ் இப்பொழுது வரைக்கும் அந்த பணைய கைதிகளை பிடிச்சு வச்சிருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கண்டன தீர்மானத்தில் ஒன்றுமே இல்லை. அதே போல ஹமாஸ் தங்களுடைய ஆயுதத்தை ஒப்படைத்து விட்டு சரண்டர் ஆவது பற்றி உங்க கண்டன தீர்மானத்தில் ஒண்ணுமே இல்லை. ஒரு தலைப்பட்சமான கண்டன தீர்மானம், அதனால் நாங்கள் இதை ஆதரிக்க முடியாது சொல்லி தங்களுடைய வீட்டாவை பதிவு செய்து இந்த தீர்மானத்தை ஒன்றுமில்லாமல் பூஜ்ஜியமாக மாற்றி காட்டி காட்டியிருக்கிறாங்க. இன்று காசா நகரத்தின் மீது ஆரம்ப கட்ட தரைவழி தாக்குதலும் முழு வீச்சிலான வான்வெளி தாக்குதலும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நொடி பொழுதுல மிக பயங்கரமான போர் விமானங்கள் மூலமா மூலமாக குண்டு மலைகள் அந்த பகுதியில் போட்டு மக்களை விரட்டி அடித்து கொண்டிருக்காங்க. மொத்தமாக காசா நாடு என்று பார்க்கும்போது இருபது லட்சம் காசா மக்கள் இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் மக்கள் கொல்லப்பட்டா பதினேழு பதினேழரை லட்சம் காசா மக்கள் மொத்த காசால இருந்தாங்க. இந்த காசா நகரத்தில் மட்டுமே ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் அந்த அரபிய மக்கள் வசிச்சாங்க காசா நகரத்தில் மட்டும். மொத்த காசால பதினேழு லட்சம் இருந்தாங்க. இந்த ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் காசா நகர மக்கள்ல இந்த வெடிகுண்டு தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாம ஐந்து லட்சம் மக்கள் காசா விட்டு வெளியே போயிட்டாங்க, காசா நகரத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க. மீதம் வந்து இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் இந்த காசா மக்கள் அந்த நகரத்துக்குள்ள இருக்காங்க. அவங்க வந்து தொடர்ச்சியாக டிக்டாக் வீடியோ போட்டிருக்காங்க. டிக்டாக் மற்றும் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு, இது என்னுடைய மண், இந்த என்ன குண்டு விழுந்தாலும் நாங்கள் தாங்குவோம், நாங்கள் இங்கே தான் இருப்போம், மண்ணை விட்டு நகர மாட்டோம்னா வீடியோ போட்டிருக்காங்க. அது எப்போ வரைக்கும்னா அடுத்த குண்டு அங்கே விழுகிற வரைக்கும். அடுத்த குண்டுகள் அங்கே விழுகும்போது இவர்களும் தெரிச்சு அந்த அந்த காசா நகரத்தை விட்டு ஓடிடுவாங்க. அதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா பெரும்பான்மை அஞ்சு லட்சம் மக்கள் காலி பண்ணிட்டாங்க. இந்த ரெண்டு லட்சத்தி நாற்பது லட்ச இந்த ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் மக்கள் காசா நகரத்தை விட்டு வெளியே போயிட்டாங்கன்னா அந்த காசா நகரம் என்பது மனிதர்கள் இல்லாத நகரமாக மாறி போயிடும். ஒரு அழகான நகரம் தான் இப்போ வரைக்கும் இஸ்ரேல் ராணுவம் உள்ள போல. அதற்கப்புறம் தரைவழி இராணுவம் உள்ளே சென்று பணைய கைதிகளை மீட்க வேண்டும். பதினெட்டு பேர் தான் உயிரோடு இருக்காங்க. மிச்சம் ஒரு முப்பது பிணங்களை மீட்க வேண்டும். அங்கே ஒளிந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஹமாஸ் பேடிகளை பெண்கள் வேடமிட்டு புர்கா அணிந்து ஒளிந்து கொண்டிருக்கும் பங்கருக்குள்ள சுரங்கத்தில் ஒளிந்திருக்கும் ஹமாஸ் பேடிகளை வேட்டையாட வேண்டும். ஒரு ஆறாயிரத்திலிருந்து பத்தாயிரம் வரைக்கும் இந்த பேடிகள் இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. ஒரு சிலர் சந்தேகம் வரலாம், இந்த மக்கள் தப்பிக்கும் போது மக்களோடு சேர்ந்து இவர்கள் தப்பிக்கலாம்னு சொல்லி. நியாயமான சந்தேகம் தான். அப்படி தப்பிச்சு போனால் ஒன்றுமே பண்றதுக்கு இல்லை. இது மக்களும் இந்த பயங்கரவாதிகளும் வேறு வேறு அல்ல, எல்லாமே பயங்கரவாதிகள் தான், அப்படிதான் சொல்லணும். இல்லை ஹமாஸ் பயங்கரவாதி அப்படின்னு அவனை சொல்லலாம், காசா மக்கள் பயங்கரவாதி இவங்கள சொல்லலாம். ஆக மொத்தம் எல்லாம் பயங்கரவாதி தான், சேர்ந்து தப்பித்தாலும் ஒன்றும் பண்றதுக்கில்ல. ஆக மொத்தம் அந்த காசா நகரத்தை மனிதர்கள் இல்லாத நகரமாக மாற்றிவிட்டு அதுக்கப்புறம் காசால பிற இடத்துல என்ன பண்ணாங்களோ அதை போல அதோட கட்டடங்கள் முழுவதுமாக தரை மட்டம் பண்ண வேண்டும் பண்ண வேண்டும். இந்த காசா என்பது இஸ்ரேலோடு ஒட்டி இருக்கும், இஸ்ரேலுக்குள்ள இருக்கும். இந்த காசா வெஸ்ட் பேங்க் இரண்டுமே தனித்தனியாக தனித்தனி இடத்துல இருக்கும். இந்த இரண்டும் இணைந்து இணைந்தது தான் ஒருங்கிணைந்த பாலஸ்தீன். நீங்க மேப்ல பார்த்தா புரியும். ஒருத்தர் கமெண்ட்ல கேட்டிருந்தார் வெஸ்ட் பேங்க்னா என்னங்கன்னு சொல்லி. வெஸ்ட் பேங்க் தனியா இருக்கும், அந்த பக்கம் மிக பெருசா இருக்கும், காசா இந்த பக்கம் இருக்கும். இரண்டும் பாலஸ்தீனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வெஸ்ட் பேங்க்ல யாசர் அராபத்துடைய ஆட்கள், யாசர் அராபத் மரணம் அடைஞ்சார், மரணம் அடைந்து விட்டார், அவருடைய ஆட்கள் ஆட்சி செய்யறாங்க. இங்க ஹமாஸ் ஆட்சி செய்யுது. முதல்ல வந்து அவங்க இங்கேயுமே யாசர் அராபத் ஆட்கள் தான் ஆட்சி ஆட்சி பண்ணாங்க. இப்போ ஹமாஸ் ஆட்சி பண்ணி கொண்டிருக்கு. இப்பொழுது காசா கூட மட்டுமே இஸ்ரேல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. வரும் காலங்களில், எதிர்காலங்களில் நிச்சயமாக இந்த காசாவை ஒண்ணும் இல்லாம பண்ணி இஸ்ரேலோடு இணைத்த பின் பின்பு காசாவில் அரபு மக்கள் இல்லாமல் பண்ணிய பின்பு அதற்கடுத்து நிச்சயமாக வெஸ்ட் பேங்க்குள்ளேயும் போவாங்க. அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. வெஸ்ட் பேங்க்ல வந்து சமீபத்தில் ஒரு பேருந்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தப்பட்டது. அது தேவையே இல்லாம வெஸ்ட் பேங்க்ல இருந்து ரமலான் சொல்லி ஒரு நகரம், அங்கே இருந்து வந்து இரண்டு பயங்கரவாதி பண்ணது. இன்று கூட வெஸ்ட் பேங்க்ல அதே ரமலா நகர்ல ஆயுதங்கள் செய்யும் பட்டறை, ஒரு பயங்கரவாதிகள் செய்யும் பட்டறை கைப்பற்றியிருக்காங்க இஸ்ரேல் ராணுவம். அங்கிருந்து இரண்டு சக்கர வாகனங்கள், லேத் பட்டறைகள், அங்கிருந்தவர்களை கைது பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் இந்த வெஸ்ட் பேங்க்கும் திருந்த மாட்டாங்க. இதை முடிச்சுக்கிட்டு வெஸ்ட் பேங்க் போவாங்க நிச்சயமாக எதிர்காலத்துல. இப்போ வந்து இந்த காசா நகரம்ங்கிறது அந்த காசா மேப்ல மேலே இருக்கும், ஒரு சின்னதா மேலே இருக்கும். இந்த காசாவும் வெஸ்ட் பேங்க்குமே இஸ்ரேலில் திணிக்கப்பட்டது உங்களுக்கு நல்லாவே தெரியும். மேப்பை பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்குள்ள வம்படியா வந்து திணிச்சது நல்லா தெரியும். அதை வந்து அந்த வெஸ்ட் பேங்க் காசாவை மாற்றி முழுமையா இஸ்ரேலை பண்றதுதான் மிகச்சரியா இருக்கும். மேப்பை பார்த்தாலே புரியும். இந்த காசால வந்து காசா நகரம் மேலே இருக்கும். இப்போ இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, அவங்கெல்லாம் அந்த ஏழு லட்சம் மக்கள், ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் மக்கள் அப்படியே கீழே வந்து அல் மாவாசி அப்படிங்கிற பகுதி கன்யூனிஸ் கிட்ட இருக்கும், கீழே இருக்கும். அங்க நீங்க போங்கன்னு சொல்லி அங்கதான் அத்தனை மக்களும் போயிட்டு இருக்காங்க. இப்போ அந்த காசா நகரம் காலியாகுது. மொத்த மக்களுமே இந்த முழு காசால வாழ்ந்தவங்க எல்லாமே இந்த அல் மாவாசி கன்யூனிஸ் கிட்ட அடிச்சு கொண்டு போய் வச்சிருக்காங்க கீழே. இதை பார்க்கும் போதே உங்களுக்கு புரியும் இஸ்ரேலுடைய எதிர்கால திட்டம் என்னன்னு சொல்லி. அவருடைய ரகசிய எதிர்கால திட்டம் என்னன்னா, இந்த காசாக்கு ஒரு பக்கம் முன்னாடி இஸ்ரேல் இருக்கும், பின்னாடி மத்திய தரைக்கடல் வரும், இந்த பக்கம் எகிப்து வரும். இப்ப இந்த எகிப்து இருக்க இடத்துல தான், இந்த எகிப்து இருக்க இடத்துக்கு பக்கத்துல தான் அத்தனை காசா வாழ் அரபுகளை உயிரோடு இருப்பவங்கள அடிச்சு நகர்த்தி மொத்த பதினேழு லட்சம் மக்கள் அங்கதான் கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க எகிப்தை ஒட்டி. நல்லா புரியும் உங்களுக்கு. இப்ப எகிப்து என்ன பண்றாங்கன்னா, எந்த காசா மக்களும் ஒருத்தர் கூட எகிப்துக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி எல்லைகளை மிக கடுமையாக மூடி, அதாவது ராட்சச மதில் சுவர்கள் இல்லையா, அது போல கட்டி கம்பி வேலிகள்லாம் போட்டு அந்த எல்லைகளை மூடி கடுமையான இராணுவ வீரர்களை வச்சு பாதுகாத்துருக்காங்க.
இந்த எகிப்தோட திட்டம் வந்து இந்த இஸ்ரேல் நல்லா நன்றாக அந்த மக்கள் வாழக்கூடாது என்பது அவங்களுடைய ரகசிய திட்டமாக இருக்கும். எகிப்திய மக்களும் அரபு மக்கள் தான், காசா மக்களும் அரபு மக்கள் தான். ஏற்கனவே எகிப்து எகிப்துக்குள்ள இந்த பாலஸ்தீன மக்கள் வாழ்றாங்க அகதிகள் பேர்ல. எகிப்து மிகப்பெரிய நாடு. இந்த மீதம் இருக்கும் காசா மக்களையும் உள்ள வாங்கிக்கலாம், அவர்களிடம் இடம் இருக்கு. அதுக்கப்புறம் இஸ்ரேல் நிம்மதியா இருக்கும். இந்த இஸ்ரேல் நிம்மதியாக இருக்கக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் எகிப்து அவர்களை அங்கேயே வைத்து ஒருவரையுமே உள்ள வரவிடாம ஒரு கடுமையாக காவல் காத்திருக்காங்க. வரும் காலங்களில் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பதினேழு லட்ச பதினேழு லட்சம் காசா மக்களையும் அந்த எகிப்து பக்கத்தில் கொண்டு போய் நிறுத்தி அதுக்கப்புறம் அந்த இடத்துல கடுமையாக குண்டு போட ஆரம்பிச்சாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த காசா மக்களுக்கு போறதுக்கு வேற வழியே இல்லை. ஒன்று கடலுக்குள்ள போய் குதிக்கணும், இல்லை திரும்ப வர முடியாது. திரும்ப வருவதற்கு காசாவை அந்த கட்டுமானமே இல்லாமல் பண்ணிட்டாங்க, தரைமட்டம் ஆக்கிட்டாங்க. இப்போ காசா நகரத்தையும் பண்ணிடுவாங்க, வேற வழியே இல்லை. அந்த எகிப்துக்குள்ள வம்படியாக உள்ள நுழைவதை தவிர வேற வழி இல்லை. அப்போ வந்து அமெரிக்கா தலையிட்டு எகிப்து அரசாங்கத்தை பேசுவாங்க வருங்காலத்தில், உங்களுடைய அந்த கதவுகளை திறங்க, அந்த மக்களை உள்ள வாங்கிக்கங்க, ஏதாவது நாங்கள் நஷ்ட ஈடு தரோம், அந்த காசா மக்களை நீங்கள் உள்ள வாங்கிட்டு நீங்க வச்சுக்கோங்க, இல்லை வேற எங்கேயாவது அனுப்பிடுங்கன்னு சொல்லி பேசலாம். அதற்கு எகிப்து உடன்படவில்லை என்றால் இஸ்ரேல் அந்த வாயில்களை, அந்த வாசல்களை இராணுவ ரீதியாக தாக்கி திறந்து வைத்து அந்த பகுதியில் குண்டுமழை பொழிந்தால் அந்த மக்கள் வேறு வழி இல்லாம எகிப்துக்குள்ள ஓட வேண்டிய நிலைமை வரும். இதுதான் எதிர்கால திட்டம். அந்த மக்கள் எல்லாம் அடிச்சு அந்த பதினேழு லட்சம் மக்கள் அங்கே சேர்த்தும் போதே புரியும் அடுத்து இதை நடக்க போது. எகிப்துக்குள்ள அந்த மக்களை தள்ளி விட்டு அப்ப கதவை பூட்டிக்குவாங்க. அதுக்கப்புறம் எகிப்து வைத்துக் கொள்ளலாம், இல்லை அங்கிருந்து வேற எங்கேயாவது அவங்களை இடமாற்றம் செய்யலாம். இப்படிதான் வரும். காசா மக்கள் இல்லாத காசா புதிய நகர நிர்மாணம் பண்ணுவாங்க. இப்போ அந்த நிதியமைச்சர் என்ன சொல்றாருன்னா, ஸ்மிட்ரிக் என்ன சொல்றாருன்னா, புதிதாக ஒரு நகரத்தை கட்ட வேண்டும் என்றால் முதல்ல அங்க இருக்கிற கட்டுமானங்களை தரைமட்டம் ஆக்கணும். அதை நாங்கள் பண்ணிட்டோம். தரைமட்டம் எழுபத்தஞ்சு சதவீதம் பண்ணிட்டோம். இன்னும் இருபத்தஞ்சு சதவீதம் தரைமட்டம் பண்ணிடுவோம். முதல் காரியம் முடிஞ்சு அதுக்கப்புறம் அங்கே புதிய நகரம், ரொம்ப அழகான ஊர் காசா நக நாடு, கடற்கரையை ஒட்டி இருக்கும், ரொம்ப அருமையா ஒரு சுற்றுலா தலமாக அந்த காசாவை மாற்றலாம். ஸ்முட்ரிக் என்ன சொல்றாருன்னா, ஏகப்பட்ட பொருளாதார சேதம், உயிரிழப்பு அங்க நடந்துச்சு அப்படிங்கிறாரு. இன்றைக்கு வரைக்கும் நேற்று கொல்லப்பட்ட ஆறு இராணுவ வீரர்கள் சேர்த்து அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் தொள்ளாயிரத்தி நான்கு இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க இந்த காசா சண்டையில மட்டும். பெரிய விலை கொடுத்தோம். அதனால் வந்து அந்த காசா நகரம் எங்கள் கட்டுப்பாட்டில் இஸ்ரேலாக மாறும். இதில் அமெரிக்காவும் கணிசமான செலவு பண்ணியிருக்காங்க, பங்கெடுத்திருக்காங்க. அவர்களுக்கு ஒரு ஷேர் பகுதி ஒதுக்கி தரப்படும். அது அவங்க வந்து அதை அழகான சுற்றுலா நகரம் பண்ணி அதில் வரும் வருமானத்தை அவங்க எடுத்துக்குவாங்க, மீதம் நாங்கள் பயன்படுத்துவோம்னு சொல்லி பேசி முடிச்சிருக்காங்க. இதுதான் வருங்காலத்தில் நடக்கும். சிறு விரைவில் சில மாசத்திலேயே அந்த மக்கள், காசா மக்களை வந்து விரட்டி எகிப்து முனைக்கு கொண்டு வந்து நிறுத்தி அதுக்கப்புறம் எகிப்து மேல ஒரு தாக்குதல் நடத்தி பேசுவாங்க அமெரிக்கா மூலமா. பேச்சில் கேட்டுக்கிட்டா ஓகே, கேட்கலன்னா அந்த வாயில் கதவுகள், எல்லை வாயில் கதவுகளை இஸ்ரேல் ராணுவம் தாக்கி அதை திறந்து இந்த மக்களை விரட்டி விடுவாங்க, அதுக்கு உள்ள பூட்டிக்குவாங்க. இதுக்காக ஒரு சண்டை எகிப்து கூட போடணும்னா நிச்சயமா சண்டை போடுவாங்க எகிப்து கூட. ஏன்னா வருங்காலம் நல்ல எதிர்காலத்துக்கு, இஸ்ரேலிய மக்களுடைய நல்ல எதிர்காலத்துக்கு இந்த இழப்புகள், இன்றைய இழப்புகள் தே தேவையானவை. இன்றைய சில இழப்புகளை கருத்தில் கொள்ளாமல் கையோடு சூட்டோடு சூட்டாக இந்த மக்களை எகிப்து எகிப்துக்குள் விரட்டி பூட்டுவது, எகிப்தை தாக்குதல் நடத்துவது தான் சரியான தீர்வாக அமையும். இதை நோக்கி தான் இந்த சண்டை நகரும். நன்றிகள்.